ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வாரமே விஜய் டிவியில் சண்டே அன்னைக்கு ஈவினிங் வந்து 2 மணி நேரம் ஒரு ஒரு நாடகமும் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுபடி பார்த்தா இந்த வாரம் நமக்கு ரொம்பவே பிடிச்ச மகாநதி சீரியல் தான் 2 மணி நேரம் சிறப்பு தொகுப்பாக வரப்போகுது. இது யாருக்கெல்லாம் வந்து ஹாப்பியாக இருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு இந்த ப்ரொமோவை பார்த்துட்டு. ப்ரோமோவில் எடுத்தோடனே வெண்ணிலாவை காட்டி அப்செட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா நம்ம காவேரி மாஸ் காட்டிட்டாங்க. காவேரி வீட்டில் விளையாடிட்டு இருக்கிற அவங்க தங்கச்சி நர்மதாவை வந்து வேணும்னே ராகினி வம்பு இழுத்து அடிச்சிடுறாங்க. இதை வந்து காவேரி கோவமாக ராகினியை கூப்பிட்டு கேட்குறாங்க, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, ஒரு சின்ன பிள்ளைய போய் கை நீட்டி அடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு பாட்டியும் கோவப்படுறாங்க, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் இப்படி தான் நடந்துக்குப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட மூஞ்சில ஈ ஆடலை என்னடா சொல்லி சமாளிக்கிறதுன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த டைம் பார்த்து ராகினி தேவையில்லாமல் கொந்தளிக்கிறாங்க. இந்த வீட்டில் அவளுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கா, நானும் இந்த வீட்டில் அவளை மாதிரி வாழ வந்தது தானே, அவளுக்கு மட்டும் என்ன நீங்கள் அவ்வளோ ராஜ மரியாதை பண்ணுறீங்க, என்ன அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, நான் ஏன் இதெல்லாம் பொறுத்துட்டு போகணும், அவங்க யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இப்போவே அவங்க எல்லாரையும் காலி பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சேர்த்து ராகினி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே நம்ம காவேரி வந்து ஒரு பஞ்ச் கொடுத்தாங்களே, என்னது நான் வீட்டை விட்டு வெளில போகணுமான்னு, என்ன போக சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்குது, இந்த வீடு வந்து என் புருஷன் வந்து விஜயோடது, அஜய்க்கும் இங்கே இருக்கிற சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லவும் ராகினி அப்படியே பேயறிஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க. இதை எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு நீ பேசுடி செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து க்யூட்டாக ஒரு போஸ்ட் கொடுத்து நின்றுட்டு இருந்தார். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. சண்டே என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாட்டா பாய்.